நம்ம கடையில வந்து பேப்பர் கீப்பர்லாம் எதுவும் வாங்கி போறது இல்லையா? செய்தி நல்ல நல்ல செய்திலாம் வருது, நாட்டில் நடக்கிற விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம், நல்லது கெட்டதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். பார்த்தா நீங்க வந்து பேப்பரோட வாங்கி ரொம்ப கஞ்சபிஷனா இருக்கீங்க மாதிரி.
அட போப்பா, போன்ல வர மெசேஜே பார்க்க நேரம் இல்ல. இதுல வேற அந்த செய்தியெல்லாம் பார்ப்போம்.
இல்ல மாதிரி நம்ம எதானும் போன்ல வருது, அது பொய்யான செய்தி வதந்தின்னு சொல்லி சொல்லிடுறாங்க மாதிரி.
ம்.
இதே நம்ம கடையில டிவியோ இல்லை ஒரு பேப்பர் வாங்கி கூட வந்தீங்கன்னா அதை வந்து நம்ம வந்து காமிக்கலாம். அந்த பாருங்க, அந்த பேப்பர்ல செய்தி போட்டிருக்கு, இந்த நியூஸ் வந்திருக்கு, டிவியோ பேப்பர் காட்டலாம் மாதிரி.
டிவிலையும் முக்கால் பொய்யான செய்தி தான் வருது.
நீங்க சொல்றது உண்மைதான். நான்
உண்மைக்கு புறம்பான செய்தி வருது.
அது உண்மைதான் மாதிரி. இப்ப
நியூஸ் பேப்பரே அப்படிதான் வருது. நம்ம தமிழ்நாட்டில் வர நியூஸ் பேப்பர் பூரா. அதனால இது ரெண்டையுமே நான் விட்டுட்டேன்.
ம்,
எல்லா கையிலையும் செல்லு இருக்கு. செய்தி இருந்தால் அவங்க செல்லில் பார்த்துக்குவாங்க.
சரி.
நமக்கு அதெல்லாம் தேவையில்லை.
இல்லை மாதிரி நம்ம ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல நடந்த பிரச்சனைக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க மூணு பேர், சுந்தரா டிராவல்ஸா சுந்தரவல்லியா அந்த பொம்பளை ஒண்ணு, அப்புறம் வந்து சைமானா சைபா சைமானா சீமானு அந்த ஆள் ஒண்ணு, அப்புறம் நான் விடுதலை புலியா விடுதலை கொட்டெடுத்த புலிதலை நம்ம பேர்னா திருமாமாவா மாமாவளவன் திருமாவந்தல அந்த ஆள் பார்த்தீங்கன்னா செய்தியில வந்து நான் வந்து இப்போ ஒரு டிவியில பார்த்தேன், மத்தியானம் சாப்பிடும்போது பார்த்தேன்.
ம். ம். ம்.
அது ஒரு சின்ன பையன் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா முன்னால அந்த பையன் முன்னால அவங்க அப்பா வந்து குழந்தை வந்து அழுதுட்டு இருக்கான். வந்து அழுதுட்டு ஏர்போர்ட்ல வந்து சொல்றேன் இந்த மாதிரின்னு, இந்த மாதிரி சொல்லி அவங்க கொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க அந்த பையன் வந்து.
ம். ம்.
ஆனா அவங்களும் அந்த பையனை சொல்றேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அங்க நம்ம தமிழ்நாடு நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க, அவங்களும் சொல்றாங்க அந்த மாதிரி விஷயம் நடந்துச்சுன்னு.
ம்.
ஒரு வந்து ஒரு பொண்ணு வந்து பாதிக்கப்பட்ட கணவன் இழந்த பொண்ணே சொல்லுது, இந்த மாதிரி விஷயத்த நான் வந்து பாதிக்கப்பட்டேன்னு. ஆனா அவர் திரும்ப என்னமோ பக்கத்துல உட்காந்து வீடியோ எடுத்த மாதிரி அப்பெல்லாம் இல்லை அவங்க போய் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. இவ்வளவு சோசியல் மீடியா, டிவி, நியூஸ் எல்லாமே நமக்கு இருக்கும் போது இவ்வளவு பொய் சொல்றாங்க. இதான் இல்லாத என்னென்ன பொய் சொல்லியிருப்பாங்க மாதிரி.
அதான் இவங்கெல்லாம் முதல்ல பிடிச்சி விசாரிச்சு முதல்ல உள்ள தள்ளணும். பொய்யான செய்தியை பரப்புறாங்க.
மாதிரி நமக்கு வந்து தப்பு செய்யறவன் இந்த மாதிரி நமக்கு எதிரி வந்து வெளியே கிடையாது மாதிரி, நம்ம நாட்டுக்குள்ளேயே இருக்காங்க மாதிரி. முதல்ல இவங்க எல்லாம் பிடிச்சி உள்ள போட்டுங்களே எவனுமே நம்மளை பார்த்து இந்த மாதிரி இப்ப இது பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனை வராது. முதல்ல இதை இவங்க தூக்கி உள்ள போடணும். இந்த இவங்கெல்லாம் இந்த மன நோயாளிகள் மன காப்பாற்றுறவங்க சேர்க்கணும் மாதிரி. இவங்க ஜெயில போட்டு அங்க இருக்கிறவங்க கெடுத்து போயிருவீங்க, குற்றவாளிகள் கெடுத்து போயிருவீங்க.
ம்.
மனநோயாளி தனித்தனி சிறைவா அடைச்சு வைக்கணும் இவங்கெல்லாம். அப்பதான் சரி வரும்.
அதாவது பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில சேர்த்து விடணுன்ற.
பைத்தியக்காரன் சேர்த்து விட்டாலும் தனித்தனியா வைக்கணும் இவங்கள. என்ன அங்க போய் அங்க இருக்க பைத்தியத்தை இவங்க இன்னும் பைத்தியமாக்கி விட்டாங்கல்ல. அவங்க ஏதோ ஒரு அங்க இருக்க மக்கள் என்ன பண்ணிருப்பாங்கன்னா கடை வாங்கியிருப்பாங்க, அவங்க குடும்ப சூழ்நிலை இதை நினைச்சு அவங்க பைத்தியமா இருப்பாங்க.
சரிதான் சரிதான். ம். ம்.
ஆனா இங்க உள்ளவங்க என்ன பண்ணாங்கன்னா பிரிவினவாதம், மொழி அரசியல், இந்த மாதிரி ஜாதி அரசியலுக்காண்டி இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க முதலாளி. மனநல காப்பதை சேர்க்கணும் முதலாளி. என்னோட கருத்தை தான் முதலாளி.
அதாவது செயின்லாம் கட்டி போட்டு ஒரே இடத்துல வச்சிருப்பாங்க, எங்கேயும் போக விடாம, யார்ட்டையும் பேச விடாம,
ஆமா முதலாளி. ஆமா முதலாளி. சேது படத்துல வச்சுப்பாங்களா அது மாதிரி வைக்கணும் முதலாளி. ஆனா அதை கூட்டம் போடுறாங்க, தனித்தனியா போடணும் முதலாளி.
தனித்தனியா போட்டு ஒரே ரூம்ல அடைச்சிடணுன்ற
ஆமா ஆமா, அப்பதான் முதலாளி எல்லாம் இருக்கும்
நல்ல ஐடியா. இது மாதிரி சாத்திய கூறு இது மாதிரி யோசிச்சு மத்திய அரசு இதை நடவடிக்கை எடுத்து போட்டாங்கன்னா நல்லது.
ஆமா முதலாளி. இது வந்து என்னன்னா, இங்கதான் பைத்தியமா இல்ல நம்மள பைத்தியமா நினைக்கிறாங்க தெரிய முடியாது. ஏன்னா நீங்க பேசும்போது பார்க்கும்போது கடுப்பா இருக்கு.
ம்
அந்த பாதிக்கப்பட்டவங்க வந்து சொல்றாங்க நேரடியா வந்து இதனாலதான் நாங்க பாதிக்கப்பட்டோம், இப்படிதான் எங்களோட சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்றாங்க.
ம்
அதை ஏத்துக்க மாட்டாங்களாம். ஆனா இவங்க சொல்ற கருத்தை நம்ம ஏத்துக்க மாட்டோம். அது என்ன மாதிரி நியாயம் அது?
கேட்டா எதிர்கட்சி அப்படிதான் இருப்போம்.
ம்.
எதிர்கட்சி இருந்தாலும் ஒரு நியாயம், உண்மை, நேர்மை இதெல்லாம் இருக்கணும்ல.
இல்ல
எதுவுமே இருக்காது.
மனசாட்சியோட பேசணுமா இல்லையா?
அதாவது மது பிரியர்கள் போடுற ஓட்டம்,
ம்.
பெண்கள் சீரியல் பாக்குறாங்க, அதுலயே உலகமாயிட்டாங்க.
ம். ஆமா
அதனால ஓட்டு யாருக்கு போடணும் யாருக்கு போடக்கூடாதுன்னு தெரியல.
ஆமா.
காசு கிடைச்சிச்சா 2 ரூபா 1000 ரூபா 500 ரூபா கிடைச்சிச்சா யாருக்கு கொடுத்தாலும் அவங்களுக்கு போய் போட்டுறாங்க. நியாயமா இருக்காங்களாம்.
என்னத்த நியாயமா இருந்தாங்க? அது பூரா
இதுக்கு என்ன வழின்னா, மது பிரியர்கள்ட்ட ஃபுல்லா இந்த அடுத்த எலெக்ஷன் ஆகிற வரைக்கும் எல்லாத்தையுமே ஆதார் கார்டு கையில வைக்கணும்னு சொல்லணும். போய் இந்த டாஸ்மாக் போலீஸ் மதுபான கடையில
மதுபானங்கள் அவங்க தனியா ஆதார் கார்டு கொடுக்கணுன்றீங்களா?
ஆதார் கார்டு கூட வேணாம், கைரேகை வச்சாலே ஆதார் கார்டு பதிவாயிரும்.
ம் ம். சரி சரி, அவங்க தனியா அடையாளப்படுத்தணுன்றீங்க.
அவங்க ஃபுல்லாக குடிக்கிறவங்க ஃபுல்லாக தனியாக அடையாளப்படுத்தி இந்த வருஷம் ஃபுல்லாக சேகரித்து வச்சுக்கிட்டு அவங்க எவ்வளோ திரும்ப குடிக்கிறாங்க எவ்வளோ குடிக்கிறாங்க கணக்கெடுத்து வச்சுக்கணும்.
ம். சரி. ம்.
வச்சுக்கிட்டு எலெக்ஷன் நேரத்தில் ஓட்டை வாங்கிட்டு இந்த மாதிரி குடிகார பசங்க போட்ட ஓட்டுலாம் செல்லாதுன்னு அறிவிச்சிடணும்.
அப்படி பார்த்தா தொகுதிக்கு 100 பேர் 200 பேர் தான் முதலாளி போட்டிருப்பாங்க ஓட்டு.
அவ்வளவுதான் போதும்.
ம். நாம
நல்லவங்க ஓட்டு போதும்பா, நாடை காப்பாத்த.
அப்படின்னா நம்ம இங்க உள்ள ஏற்கனவே ஆண்டு இருந்த கட்சியெல்லாம் எதுவும் வராதே.
அவ்வளவுதான்.
அந்த கூட்டணி கட்சி வராது முதலாளி.
இதுதான் முறை, இதுதான் சட்ட திருத்தம் பண்ணணும்.
ம். அப்படின்னா
ஏன்னா எதை வச்சு சொல்றேன்னா, இப்ப வந்து ஆண்டுகிட்டு இருக்க கட்சி என்ன சொன்னாங்க, ஆட்சிக்கு வந்தோடனே ஒரு சொட்டு மதுபானம் கூட இங்க இருக்காது, ஒரு சொட்டு இருக்காதுன்னு சொல்லி தான் வந்தாங்க.
ம்.
இன்னொரு அக்கா ஒன்று சொல்லிச்சு விதவைங்க அதிகமா இருக்காங்க அப்படின்னு. இப்ப அதுல கேள்விகள் பதில் சொல்ல மாட்டேங்குது.
இந்த கனிய காதனே அவங்க எந்த ஏர்போர்ட் வந்தாலும் மயக்க நின்னோன்னா பறந்துடுறாங்க.
ஆமா, பொய் தான் பேசுறாங்க. அதனால நம்ம என்ன செய்யணும், தேர்தல் ஆணையம் முடிவெடுத்து இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி செஞ்சாங்கன்னா ரைட்டு, அந்த கட்சியை நம்ம அழிக்க தேவையில்லை, அதுவும் அழிஞ்சு போயிடும்.
ஆமா.
அப்ப போய் சொன்னோம்னா போயிடுவேன்.
நீங்க சொன்ன கரெக்டு தான், 100% உண்மைதான்.
ம்
ஏன்னா அப்படி வந்து கணக்கெடுத்து செய்யணும். ஆனா இந்த குடிகாரங்க ஓட்டு வந்து நிதானமா போட மாட்டாங்க. இதெல்லாம் பட்டணம் அவங்க அவங்க ஓட்டு செல்லாது அதை அறிவிச்சிடணும்.
ம்.
ஆனா தொகுதிக்கு 200 300 ஓட்டு தான் வரும். பரவாயில்ல.
இன்னும் ஒரு சில பெண்களுக்கு வந்து உணர்ச்சி கிடையாது.
ம்.
என்னன்னா இலவசம்னா டக்குன்னு நம்பிடுறாங்க.
ம்.
நம்பிடுறாங்க. நம்ம அதை வேணாம்னு சொன்னா நம்ம சொல்ற கேட்காம அவங்க இஷ்டத்துக்கு போட்டுறாங்க போய்.
ஆமா
இவர் ஓட்டு போட்டா 1000 ரூபா கிடைக்கும் மாசம், அவர் ஓட்டு போட்டா இந்த பஸ்ல போற இலவச சலுகை கிடைக்கும்னு சொல்லி நம்பி ஏமாந்துடுறாங்க.
மாதிரி இந்த இலவசம் இந்த சலுகைகள்லாம் வந்து நமக்கு வந்து தேவைதான். ஆனா அது வந்து எப்ப யாருக்கு எப்படி கொடுக்கணும்னு இங்க உள்ள ஆட்சியாளருக்கும் தெரிய மாட்டேங்குது, அரசியல்வாதிக்கும் தெரிய மாட்டேங்குது, மக்களுக்கும் புரிய மாட்டேங்குது. அதுதான் இங்க மிகப்பெரிய சிக்கல்.
ம்
இதை என்னைக்கு மக்கள் வந்து உணர்றாங்களோ அன்னைக்குதான் நம்ம நாடு உருப்படும், திருந்தும், ஒரு மேன்மை நிலை கொண்டு வர முடியும், கொண்டு வரப்படும்.
ம்
அதான் மாதிரி என்னோட கருத்து. அதான் மாதிரி நீங்க என்ன சொல்றீங்க?
கரெக்ட். அதான் அடுத்து அண்ணன் முத்துச்சாமி வந்திருக்காப்புல தலைமைக்கு பாக்கெட் சாராயம் போட்டுருவாப்புல.
ம் ம்.
நம்மளும் ரெண்டு சரத்தம் வாங்கி தொங்க விட்டுற வேண்டியதான்.
இந்த வேலை தான் அந்த வேலை தான் நல்லா ஓடும்.
எப்ப அவர் எல்லா கடைக்கும் தனியாக தான் போயிட்டு இருக்காரு.
அதான் மாதிரி நம்ம இந்த மாதிரி டீ அனல் வேக வச்சு பால் இறக்கட்டி 12 மணி வரைக்கும் நிக்க தேவை மாதிரி.
சாசை பாக்கெட் தான் என்னாச்சு, அப்புறம் கடைக்கு வந்துடும்ல,
நம்ம அந்த பால் பாக்கெட் மாதிரி அது வந்துடும்.
வந்துடும்.
எத்தனை வேணா எடுத்து வச்சு குடிச்சு போயிட்டே இருக்க போறாங்க. அவ்வளவுதான்.
ஆமா, அது இல்லாத கிடையாம கேட்பாங்க நம்மகிட்டயே. இல்லை நம்மளா ஏத்துக்கவும் மாட்டாங்க.
ஆமா
ஏன்னா பாக்கெட்டுங்கிறப்ப பள்ளிக்கூடம் போற பையன் கூட வாங்கி குடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா. அதான் மக்களா புரிஞ்சுக்கிட்டு அறிஞ்சுக்கிட்டு அவங்க விழிப்புணர்வு நடந்துட்டாங்கன்னா நம்ம நாடு முன்னேறும், நம்ம நல்லா இருக்கலாம், எல்லாம் நல்லா இருக்கலாம். அது நினைக்கணும். என்ன மாலு?
ம்.
சரி மாலு, பாப்போம். நானும் கிளம்புறேன், எனக்கும் டைம் முடிஞ்சு எனக்கும். நான் என்னோட பேட்டா காசு நான் கிளம்புறேன்.